நாள்ல தான் நான் செய்யணும்னு கேட்டாங்க.
எந்த நாளில் தான் செய்யணும் அப்படின்னா, நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறக்கிறீங்க, ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன்.
ஆ. ம்.
ஒரு சிம்பிளாக ரெண்டு விஷயத்தை மட்டும் பேசிடுவோம்.
ம்.
இப்போ பரணி நட்சத்திரத்தில் பிறக்கிறாங்க, பூர நட்சத்திரத்தில் பிறக்கிறாங்க, பூராட நட்சத்திரத்தில் எதுல வேணுமோ பிறக்கட்டும்.
ம். ம்.
இந்த பரணி நட்சத்திரத்தில் பிறக்காங்கன்னா உங்கள் நட்சத்திரத்திலிருந்து ரெண்டாவதாக ஒரு நட்சத்திரம் வருமா?
ம். ம்.
ரெண்டாவது நட்சத்திரம் என்ன? கிருத்திகை நட்சத்திரம்.
கிருத்திகை. ம்.
நாலாவது நட்சத்திரம், அடுத்தது ஆறாவது நட்சத்திரம், அடுத்தது எட்டாவது நட்சத்திரம், அடுத்தது 13வது நட்சத்திரம், 15வது நட்சத்திரம், 17வது நட்சத்திரம், 19வது நட்சத்திரம், 24வது நட்சத்திரம், 26வது நட்சத்திரம், 27வது நட்சத்திரம்.
ம். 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 ம்.
இந்த நட்சத்திரம் பூரா உங்களுக்கு ஓஹோன்னு இருக்கும்.
ம். ம். இது எல்லாருக்கும் பொருந்தும். ஏன்னா முன்னாடி அஸ்வினி மகம் மூலம் பேசியிருந்தோம்.
இது வந்து 27 நட்சத்திரத்துக்காரங்களுக்குமே நான் சொல்லக்கூடிய இந்த பதிவு பொருந்தும்.
அருமை. பரவாயில்ல. ம்.
இப்ப ரெண்டாவது நட்சத்திரத்துல இருக்கு அப்படின்னா பணம் சார்ந்த என்னென்ன காரியங்களை செய்றீங்களோ ஒரு ரெண்டாவது நட்சத்திரத்தன்னைக்கு சூப்பரா செய்யுங்க.
ம்.
வராத பணம் கூட வந்து சேரும்.
ம்.
ஒரு பேங்க்ல பணம் போடுறீங்க, ஒரு ஃபைனான்ஸ் வச்சு தொழில் துவங்குறீங்க, பணத்தை போட்டு பணம் எடுக்கிற மாதிரி தொழில் செய்றீங்க. ஒரு ரெண்டாம் இடம்னா பேச்சு, பேச்சு சார்ந்த விஷயத்த ஒரு முதன்மைப்படுத்தி அரங்கேற்றம் பண்றீங்க. இதுக்கெல்லாம் ரெண்டாவது பாகத்தில் பண்ணுங்க, சூப்பராக இருக்கும்.
ம். ம். ம்.
ஒரு நிலம் வாங்குறீங்க, பூமி வாங்குறீங்க, சொத்து வாங்குறீங்க, வண்டி வாங்குறீங்க, வாகனம் வாங்குறீங்க, ஒரு பையனை முத முதல்ல போய் பள்ளியோட சேர்த்துறீங்க, கல்விக்கு காரங்க நாலாம் இடம், அந்த நாளில் செய்யுங்க, சூப்பராக இருக்கும்.
ம். ம்.
ஆஸ்பத்திரியில் போய் ட்ரீட்மெண்ட் எடுக்கலான்ட்டு நீங்கள் நினைக்கிறீங்க, நோய் குணமாகணும், ஆறாவது நட்சத்திரத்தன்னைக்கு போங்க, சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும்.
ம். ம்.
ஒரு கோர்ட்டு கேஸு, ஒரு மனு தாக்கல் பண்ண போகிறீங்க, அந்த கேஸில் நீங்கள் ஜெயிக்கணும், ஆறாவது நட்சத்திரத்தன்னைக்கு போய் நீங்கள் அந்த வேலையை செய்யுங்க, சூப்பராக இருக்கும்.
ம். ம்.
தீராத கடன் பிரச்சனை, தீராத நோய் தொந்தரவு, தீராத எனக்கு எதிரி, உங்களுடைய நட்சத்திரத்துக்கு எட்டாவது நட்சத்திரத்தன்னைக்கு ஒரு கடன் ஒருத்தருக்கு இருக்குது, உங்களுடைய நட்சத்திரத்தன்னைக்கு எட்டாவது நட்சத்திரத்தன்னைக்கு ஒருத்தருக்கு கடனை கொஞ்சம் கொண்டு கொடுத்து ஒட்ட வச்சுட்டு வந்தீங்கன்னாவே அந்த கடன் அடுத்தடுத்து கடன் அப்படி ரிலீஃப் ஆகிட்டே இருக்கும்.
ம்.
13வது நட்சத்திரம் வாழ்க்கையில நீங்க முன்னேற்றத்துக்கு போயிட்டே இருக்கலாம்.
ம். 13 ராசி இல்லாத நம்பர் அப்படிலாம் சொல்லுவாங்களா? அப்படிலாம் இல்லையா?
ஐயா 13ஆம் நம்பர் வீடுங்கிறது வேற, நம்முடைய 13வது நட்சத்திரங்கிறது யோகத்தை கொடுக்கும்.
ஆ. ஓகே.
இதுல எல்லாமே பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலையே நான் சொல்லக்கூடிய இந்த நட்சத்திரங்கள் எல்லாமே அவங்களுக்கு ஏறுமுகமான வாழ்க்கை தான்.
ம். 13 நட்சத்திரத்தில் என்ன பண்ணலாம்?
இப்போ 13வது நட்சத்திரங்கிறது உங்களோட டோட்டல் கான்செப்டே பார்த்தீங்கன்னா 4 தான்.
ம். ம்.
அதுலேயும் நிலம் வாங்குறது, பள்ளிக்கூடம் சேர்த்துறது, கார் வாங்குறது, பங்களா வாங்குறது, எல்லா வேலையும் சூப்பராக செய்யலாம்.
ம். சூப்பர். ம். ம்.
இது வந்து நீங்கள் எல்லாத்தையும் நீங்கள் கணக்கு போட்டீங்கனாலும் நம்ம முதல்ல இந்த 2 4 6 8க்கு என்ன சொன்னோமோ அதே தான் பின்னாடியே வந்துகிட்டே இருக்கும்.
ம். ம். ஆமாம், ஒன் நம்பர் ஒன்றா வந்துரும்ல.
நம்பர் அதனோட இது சுத்திட்டே தான் இருக்கும்.
ம். Right right.